எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வந்து கோகுலகிருஷ்ணன். நான் வந்து இப்போ சென்னையில் வசிக்கிறேன். நான் வந்து நம்மளோட முன்னோர்கள் முன்னோர்களான தமிழ் சித்தர்கள் அவங்க வந்து கொடுத்துட்டு போன ஜோதிடத்தை சித்தரியல் ஜோதிடம் அப்படிங்கிற பேரில் என்னோட குருவான ஹீலர் பழனிசாமி அவர்கள்ட்ட முறையாக பயின்று இப்போ வந்து ஜாதகம் ஜோசியம் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன். இதில் வந்து இனிமேல் நான் வந்து தொடர்ச்சியாக வீடியோஸ் போட போகிறேன். இதில் வந்து எதை பற்றி நம்ம உரையாட போகிறோம் அப்படின்னா, ஜோதிடம்னா என்ன, ஜோதிடம் வந்து எப்போ பார்க்கலாம், ஜோதிடத்துக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் என்ன தொடர்பு இருக்குது, நவ கிரகங்களுக்கும் நம்மளுக்கும் என்ன உறவு இருக்குது, பரிகாரம் அப்படின்னா என்ன, பரிகாரம் பண்ணால் வாழ்க்கை மாறுமா மாறாதா, ஜோதிடர் அப்படிங்கிறவர் யாரு, ஜோதிடர் ஒரு மனிதருக்கு எப்போ தேவைப்படுறாரு, எந்த வகையில் தேவைப்படுறாரு அப்படின்னு இதை பற்றிலாம் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இனிமேல் வந்து பேச போகிறோம். பேச போகிறோம்னா எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னா கிடையாது, நான் இப்போ தான் படிப்படியாக வந்துட்டுருக்கேன். இதை பற்றி நம்ம ஒரு உரையாடல் வந்து நிகழ்த்துவோம் அடிக்கடி, சரிங்களா? வீக்லியோ இல்லை டெய்லியோ அந்த மாதிரி நம்ம வந்து உரையாடலை நிகழ்த்திப்போம். அப்புறம் எனக்கு இந்த நேரத்தில் ஒரு சின்ன கதை சொல்லணும்னு தோணுது, குட்டி கதை. என்னன்னா, அதாவது ஒரு மீனவன் வந்து மீன் பிடிச்சிட்டு இருந்தான். அப்போ வந்து ஒரு ரொம்ப வறுமையில் வாழ்கிற ஒரு இளைஞன் வந்து வந்து ஐயா எனக்கு வந்து ரொம்ப பசிக்குது, ஒரு ஒரு மீன் கொடுங்க அப்படின்னு கேட்டான். ரொம்ப பசிக்குது, அதனால ஒரு மீன் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த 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 மீனவர் என்ன சொன்னாராம், எனக்கு வந்து இல்லைப்பா உனக்கு வந்து மீன் வேணும்னா மீன் பிடிக்கிற கலையை கற்றுக் கொடுக்க மாட்டேன், மீன் பிடிக்கிற கலை வேணும்னா மீன் மீன் வந்து பிடிச்சி தர மாட்டேன், இப்போ உனக்கு இந்த ரெண்டுத்துல எது வேணும் அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த இளைஞன் வந்து என்ன செலக்ட் பண்ணானா, இல்லையா எனக்கு வந்து மீன் வேணாம், எனக்கு மீன் பிடிக்கிற கலையை கற்றுக் கொடுங்க அப்படின்னு அவன் சொன்னானாம். அதுக்கு வந்து அவர் வந்து உடனே வந்து மீன் பிடிக்கிற கலையை வந்து கற்றுக் கொடுத்தாராம். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு மனிதனுக்கு வந்து தீர்வு வந்து தற்காலிகமாக வேணுமா இல்லை நிரந்தரமாக வேணுமா? தற்காலிகமாக வேணும்னா யாராவது எதோ எப்போ பாரு சின்ன சின்ன பிரச்சனை வந்தால் கூட ஏதோ ஒரு மனிதர்கிட்ட போய் அறிவுரை கேட்டோ இல்லை தன்னோட கஷ்டங்களை சொல்லியோ அவங்க சொல்கிறத கேட்டுட்டு வர்றது வந்து தற்காலிக தீர்வு. நிரந்தர தீர்வு வேணும்னா அப்படி ஏதோ ஒரு மனிதர் ஒன்று சொல்கிறாருன்னா, ஏதோ ஒரு உண்மையோ இதாவோ சொன்னார்னா அதை அப்படியே கேட்காம அதை வந்து முதல்ல தன்னோட மனதுக்குள்ள நிப்பாட்டி தன்னை சுயத்து கூட உரையாடும் போது ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும், சரிங்களா? இது வந்து இந்த கதையில நம்ம எடுத்துக்க வேண்டியது தற்காலிகமான தீர்வு வேணுமா நிரந்தரமான தீர்வு வேணுமா அப்படிங்கிறது தான். அதனால எனக்கு இந்த கதை ஏன் சொல்லணும்னு தோணுச்சுன்னா, இதுக்கும் ஜோதிடத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றி உங்களோட கருத்து என்ன நீங்கள் சொல்லுங்கள். அப்புறம் வந்து இப்போ இந்த நான் சொன்னல முன்னாடி சொன்ன தலைப்புகள்லாம் வந்து நம்ம நிறைய உரையாடுவோம். வேறு என்னத்தை பற்றிலாம் நம்ம உரையாடுவோம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதை பற்றி நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு வருவோம், சரிங்களா? அப்புறம் வந்து உங்களோட ஆதரவையும் உங்களோட ஆரோக்கியமான விமர்சனத்தையும் நான் வந்து விரும்பி காத்திருக்கேன். நன்றி அனைவருக்கும்.